மார்கழி மாதம் ஃபுல்லாமே நம்ம குட்டி விநாயகருக்கு நிறைய தண்ணி ஊற்றி அவர் ஒரு வழி பண்ணிட்டாங்க.
எல்லாம் கும்மி அடிக்க போறோம். நிலா பிள்ளைக்கு சோறு மாட்டுறோம். எல்லாரும் வந்துருங்க.
நரி நரி அடிச்சவன் எங்க இருக்கா?
அட கம்முனு நீ சொல்லி கொடுக்காத. ஆமா.
அழகா போகுது போ. அடா அடா அடா, இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகா போகுது.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். தைப்பூசத்தன்னைக்கு நம்ம செல்வ விநாயகர் கோயிலில் நடந்த நிலாசோறு ஃபங்க்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் ஃபுல்லாமே நம்ம குட்டி விநாயகருக்கு நிறைய தண்ணி ஊற்றி அவர் ஒரு வழி பண்ணிட்டாங்க. அதனால் இன்றைக்கி அவருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியம் எல்லாமே படைக்க போகிறோம். மக்கள் எல்லாருமே வந்தாச்சு. நம்ம ஸ்ரீதேவி அக்காவும் கமல்ஹாசன் அண்ணா கூட வந்தாச்சு. இது என் பொண்ணு வச்ச பேருங்க. ஏன்னு கேட்டால் அவளை சரோஜாதேவின்னு இந்த அக்கா கூப்பிடுவாங்க.
நாங்க எல்லாம் கும்மி அடிக்க போறோம். நிலா பிள்ளைக்கு சோறு மாட்டுறோம். எல்லாரும் வந்துருங்க.
இன்னைக்கு ஆறாவது நாள் நிலாசோறு மாற்றுறது. தைப்பூசத்தன்னைக்கு மாவிளக்கு வந்து பூஜை பண்ணி இன்னைக்கு சந்திரனுக்கு வந்து பூஜை பண்ணி கும்பிட்டு கும்மியாட்டம் கோலாட்டம் எல்லாமே நடைபெறும்.
தலைவர் அங்கிள் சொன்ன மாதிரி கோலாட்டம் கும்மியாட்டம் எல்லாத்துக்குமே மக்கள் ரெடியாக இருக்காங்க. அதே போல் பூஜைக்கும் எல்லா பொருட்களுமே தயாராயாச்சுங்க. நேராக பூஜைக்கு போக வேண்டியதான். இன்றைக்கி வந்து 7வது நாளுங்க. மொத்தமாக 9 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப கோலாகலமாக எங்கள் கோயிலில் நடந்ததுங்க. முதல் நாள் பார்த்திங்கன்னா சக்கரை பழம் நெய்வேத்தியமாக வச்சு கும்மி அடித்து நிலாவுக்கு படைச்சதுங்க. அடுத்த நாள்லேருந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நெய்வேத்தியமாக படைச்சு இன்றைக்கி 7வது நாள் மாவிளக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி கண்டிப்பாக மாவிளக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறது ரொம்ப விசேஷம். டெய்லியுமே நிலா பிள்ளைக்கு ஸ்வீட்டே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தைப்பூசமான இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பலகாரங்கள் வந்து மக்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. உங்களோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. சாமிக்கு சாமிக்குன்னு இது எல்லாமே நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்கன்னு கேட்குறீங்க. எஸ், பட் அதுதானே சாஸ்திரம் சம்பிரதாயம், அதே தான் நாங்களும் கடைப்பிடிக்கிறோம். பூஜையெல்லாம் சிறப்பாக நடந்து முடிஞ்சதுமே நம்ம குட்டீஸ் எல்லாம் கோலாட்டம் ஆடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அவங்க ஒரு 4 ரவுண்ட் சுற்றி வர்றதுக்குள்ளார பெரியவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளோட குழந்தைகளாக சேர்ந்து ஆடினவங்க கடைசி ஆக முருகர் பாட்டெல்லாம் ரொம்ப பக்திமயமாக ஆனதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கும்மி ஆட்டம்லேருந்து வேறு லெவல் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கீழே ரெண்டு மேல.
ஆடுங்க.
அவங்களும் தெரிஞ்ச மாதிரி யாரும்.
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே ஆடினதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. பின்னாடியே வந்து பிரசாதமும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த நாள் என்ன பண்ணுன்ற பிளான்ஸும் வந்து பெரியவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை பார்த்திங்கன்னா ஃபுல் கட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. நானும் அதில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். 7வது நாள் பூஜை சிறப்பாகவே முடிஞ்சுதுங்க. இனி அடுத்தது 8வது நாள் ஒரு நாள் கேப் விட்றோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு நிலாவுக்கு வந்து ரெஸ்ட்டு தேவைங்களா, அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஜீரண ஆகாரக்காக எல்லோரும் ரச சாதம் நெய்வேத்தியமாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தர் மிளகு ரசம், தக்காளி ரசம், புளி ரசம், கற்பூரவள்ளி ரசம் சொல்லிட்டு நிலாவுக்கு ஜீரணமாகணும் அப்படின்றக்காக நிறைய ரச சாதம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பூஜை ஆனதுக்கப்புறம் விநாயகரை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் கரைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சின்ன கேப்பை எப்படி ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து ரசிச்சுட்டு வாங்க.
அடிக்காத.
நரி நரி சுத்தி வா, நரி நரி சுத்தி வா.
அட கம்முனு நீ சொல்லி கொடுக்காத. ஆமா. பாத்தியா அப்படி பண்ணுவோம். ஏ எதுக்கு வரக்கூடாது, சுத்திட்டு வா. நரி நரி அட புடி புடி, அட போய் சுண்டு வேடி. ஆரோக்கியம் வரவு போடு. அடி ஓடு, அட ஓடி, அடி ஓடி போய் அங்க நில்லு. அட ஓடிக்கா ஓடிக்கா நில்லு. நரி நரி.
சொல்லிட்டு வந்து போட்டுருங்க.
நீங்க கால் மேல அடிக்காம ஓடியா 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 ஓடியா.
எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, மார்கழி மாதம் நாங்களாம் புள்ளார் வைப்போம், அப்புறம் நாங்கள் போய் ஆத்தங்கரையில் போய் கரைப்போம், கொல்ல கொல்லையா மந்திரிக்காய் விளையாடுவோம், கும்மி அடிப்போம்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே என் கண் முன்னாடி வந்துட்டு போச்சுங்க.
செங்கோலத்து மீனேவா, செங்கோலத்து மீனேவா. ஆண்டவா எல்லாத்தையும் சந்தோஷமா ஆரோக்கியமா வச்சிரப்பா.
இங்கே பக்கத்தில் ஆறு இல்லாத காரணத்தால் பக்கத்து தோட்டத்துலேருந்து மோட்ரு போட்டு விட சொல்லி அவங்க வாய்க்காலில் ஓடுற தண்ணியில் நம்ம பிள்ளையார் கரைக்கிறாங்க. இப்போ கும்மி அடித்து சந்தோஷமாக விநாயகரை வழி அனுப்புகிறோம்.
பாட்டு சொல்லுங்க.
வட்ட வட்ட புள்ளாரே வாழைக்கா புள்ளாரே உண்டுண்டு புள்ளாரே உமத்தங்கா புள்ளாரே வாய்க்கால் தண்ணியிலே மோதங்கரையே உள்ளாரே.
புள்ளாரே வாழக்கா புள்ளாரே உண்டு புள்ளாரே ஊமத்தம்பு புள்ளாரே புள்ளாரே தண்ணியிலே புள்ளாரே. இந்த வருஷம் போய் சொல்லுங்க,
இந்த வருஷத்துக்கு இருந்துட்டு போ உள்ளாரே, நாளை வருஷத்துக்கு நடந்து
நாளை வருஷம் நடந்து வா புள்ளாரே.
இலையோட வைங்க. அப்படியே வச்சுருங்க. தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. போர்ஸா விடுங்க.
போகுது பாரு.
அருமையா போயிருச்சு, அழகா போகுது. போ. அடா அடா அடா, இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகா போகுது.
போட்டோ எடுங்க, எடுத்துட்டாங்க.
எல்லாரும்
குழந்தை எடுத்துச்சு.
எடுத்துட்டேங்க்கா.
பாத்து பாத்து.
மொன்னு மொன்னு அங்க ஈரம். அழகா அதுல போய் திரும்பி போற.
அங்க போயிடுச்சு பாரு.
அங்க அங்க போகுது பாரு.
super super, அருமை.
சூப்பரா போயிடுது.
எங்கள் channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.